Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய ulundu vadai தாங்க பார்க்க போகிறோம். ஒரே நிமிஷத்தில் கிட்டத்தட்ட 10லேருந்து 15 ulundu vadai செய்யலாம். சமைக்க தெரியாதவங்க கூட இதை நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். இது ரொம்ப எண்ணெயும் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்குங்க. இதே அளவுகளோடு நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது செய்கிறதுக்கு நமக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உடச்ச உளுந்து எடுத்துக்கலாம், கருப்பு உளுந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் தான் தண்ணியும் அளக்கணும். இப்போ இதை நம்ம 2 வாட்டி நல்லா கழுவிக்கோங்க. 2 வாட்டி தண்ணியை போட்டு நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு புது தண்ணியை மாற்றிட்டு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நாம் இதை ஊற வச்சிடணுங்க. ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். 4 மணி நேரத்துக்கு அப்புறம் உளுந்து நல்லா ஊறி இருக்கும். இதை நீங்கள் மிக்சி ஜார்லேயோ இல்லைன்னா கிரைண்டரில் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைக்கிறேன். இப்போ ஒரு கப்பு உளுந்துக்கு 1/4 கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதுங்க. இதை நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்து கூட அரைக்கலாம். ஆனால் தண்ணியே கரெக்டாக இருந்தது. இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. தண்ணி ஜாஸ்தி ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு 1/4 கப் அளவுக்கு சேர்த்து அரைங்க. அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஜாஸ்தி அரைச்சி தண்ணி சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி மாவு தொள தொளன்னு ஆகிடும். இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. முட்டை அடிக்கிற விஸ்கோ இல்லை கையில் இந்த மாவை வந்து கிட்டத்தட்ட 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் மாவு வந்து கொஞ்சம் நல்லா பொங்கி வரும். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கோம், மாவு அந்த அளவுக்கு பொங்காது உளுந்து. அதனால முட்டை அடிக்கிற விஸ்கோ இல்லைன்னா கையால் 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மாவு வந்து கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். தண்ணி ஜாஸ்தி ஊற்றி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு லூஸான பதத்துக்கு இருக்கும். இதுதான் கரெக்டு கன்சிஸ்டன்சி. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நான் வந்து சாப்பரில் வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து நறுக்கிட்டு கூட சேர்க்கலாம். நான் வந்து சாப்பரில் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, 2 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்போல் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் மிளகு சீரகம் எதுவுமே சேர்க்கலை, நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கலாம். இதை சாப்பரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக நான் அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு 2 சுற்றி சுற்றி கூட எடுத்துகிட்டு வந்துடலாம், பல்ஸ் மோடில் போட்டு. இல்லைன்னா நறுக்கிட்டு கூட இதை பொடிசாக நறுக்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடிசானதுக்கப்புறம் இதை நாம் உளுந்து மாவில் சேர்த்துக்கோங்க.
இதில் நான் மிளகு சேர்க்கலைங்க, நீங்கள் தேவைன்னா மிளகு சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துட்டு கையாலேயோ இல்லைனா இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. மாவு பதம் பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதை நல்லா கலந்துட்டு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இதை எப்படி செய்யலான்றதை நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு கிண்ணமோ இல்லைனா இந்த மாதிரி சின்ன தட்டோ எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு சுத்தமான துணியை போட்டுருங்க, இல்லை கர்ச்சீஃப் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி துணியை போட்டு டைட்டாக இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக இந்த மாதிரி எல்லாத்தையும் எல்லா கார்னர்ஸையும் பிடிச்சிட்டு இப்போ ரப்பர் பேண்ட் இருந்ததுன்னா ரப்பர் பேண்டோ இல்லைனா ரிப்பனை வச்சு கூட நீங்கள் கட்டிக்கலாம். ரப்பர் பேண்டில் இந்த மாதிரி டைட்டாக கட்டிடுங்க. டைட்டாக இருக்கணுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த மாதிரி நல்லா டைட்டாக ரப்பர் பேண்டை வச்சு கட்டிட்டு இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இதை எப்படி செய்யலான்றதை நம்ம பார்ப்போம். இப்போ மாவும் கொஞ்சமாக பாத்திரத்தில் தண்ணியும் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கையை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த துணியும் நல்லா நனைச்சிடுங்க. ஏன்னா அந்த துணி வந்து ஈரமாக இருந்தால் தான் வடை வந்து அழகாக விழும். துணி வந்து ஈரமாக இல்லை அப்படின்னா வடை வந்து நமக்கு எண்ணெயில் விழாது, அந்த துணியிலேயே ஒட்டிக்கும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மறுபடியும் கையை நனைச்சிட்டு லைட்டாக இதை ஷேப் கொடுத்துருங்க. நடுவில் ஒரு ஓட்டையும் போட்டுருங்க. தண்ணியை நினச்சி நினச்சி பண்ணும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கையில் விட்டிங்கன்னா அழகாக விழுந்துருங்க. இதுதான் கரெக்டு ஸ்டேஜு. இப்போ எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதே மாதிரி அதில் போடுங்க. தண்ணி கொஞ்சம் மேலே தெளிக்கோங்க, அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக விழுந்துச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. ஆனால் தண்ணி மட்டும் நமக்கு நல்லா தெளிக்கும் எண்ணெயில். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அது பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க இது. நமக்கு ஷேப்பும் நல்லா வரும். பாருங்கள், துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாது. அந்த துணி வந்து நல்லா ஈரமாக இருக்கணும். நான் வந்து 2 துணி வச்சுருந்தேன். ஏன்னா சைட் பை சைடு கொஞ்சம் போட்டு எடுத்திருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிதமான சூட்டில் கோல்டன் கலர் வரணுங்க. நீங்கள் இந்த கடாயில் எந்த அளவுக்கு கொள்ளுதோ நீங்கள் அந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஷேப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரவுண்டாக கடைங்களில் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு ஷேப்பில் நல்லா புசு புசுன்னு கிடைக்குங்க. இதே அளவுகளோடு செய்யுங்க, உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.